திருச்சிற்றம்பலம். திருப்பங்கள் தரும் திருமால்பேறு திருத்தலம். ஞானசம்பந்தர் வழிபட்ட இருநூத்தி அறுபத்தி ஏழாவது திருத்தலம் திருமால்பேறு என்னும் திருத்தலம். திருமாலுக்கு பேராக விளங்கிய அற்புத திருத்தலமாதலால் இப்பெயர் பெற்றது என்று சொல்லுவார். ஊரியார் தரு என்று தொடங்கக்கூடிய பழந்தக்கராக பண்ணிலே பதிகம்பாடி அருளிய ஞானசம்பந்தர் தீவினை வாராமல் தடுக்கவும் நம்முடைய துயரங்கள் தீரவும் நம்முடைய வாழ்விலே நல்ல திருப்பங்கள் ஏற்படவும் இத்தலத்தை வழிபட வருக என்று அழைக்கின்றார். இங்கே சிவபெருமான் திருமாலுக்கு சக்கராயுதம் வழங்கிய அற்புத திருத்தலமாதலால் திருமால் பேறு என்று பெயர் பெற்றது. இங்கே சுவாமி பெயர் மணிகண்டீஸ்வரர் என்று பெயர். அம்மை அஞ்சனாட்சி அம்மை. தல விருட்சம் வில்வமரம். தீர்த்தம் சக்கர தீர்த்தம். ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் பதிகம்பாடி வழிபட்ட அற்புத திருத்தலம். இங்கே சக்கர தீர்த்தம் விசேஷமாக சொல்லப்படுகின்றது. பழங்காலத்திலே ஹரி சக்கரபும் என்ற பெயர்களால் இத்தலங்கள் அழைக்கப்பட்டுள்ளது. திருமால் ஆயிரம் மலர்களால் பூஜித்து பெற்ற பேறு என்பதால் இத்தலம் திருமால் பேறு என்று வழங்கப்பட்டது. திருச்சிற்றம்பலம். ஊரியார்தரு நஞ்சினை உண்டு ஊமை நீரு சேர்த்திரு மேனியர் சேரு சேர்வயல் தென் திருமார்பேற்றில் மாறிலா மணி கண்டரே. பையாரும் அரவம் கொடுவாட்டிய கையான் என்று வணங்குவர் மையார் நஞ்சு உண்டு மார்பேறிருக்கின்ற ஐயா நின்னடி யார்களே ஐயா நின் அடியார்களே. மாறிலமணியே என்று வானவர் ஏறவே மிக ஏ தூவர் கூரனே குலவும் திரு மார்பேற்றில் நீரனே என்று நின்னையே. ஏ.
அரசளிக்கும் அரக்கன் அவன் தன்னை உரை கெடுத்தவன் ஒல்கீட வரமிகுத்தயம் மார்பேற்றடிகளை பரவிட கேடும் பாவமே பரவிட கேடும் பாவமே. தூசு போர் துழல் வார்கையில் துற்றுணும் நீசர்தம் முறை கொள்ளலும் தேசம் மல்கிய திருமார்பேற்றில் ஈசனின்று எடுத்து ஏத்துமே. ஏ மன்னி மாலோடு சோமன் பணி செய்யும் மண்ணு மார்பேற்று அடிகளை மண்ணு காழியுள் ஞான சம்பந்தன் சொல் பண்ணவே வினை பாருமே பண்ணவே வினை பாருமே. திருச்சிற்றம்பலம்.